சீமான் வீட்டிற்கு செல்லும் தா பே தி க தலைவர் ராமகிருஷ்ணன் நாளை காலை நடக்கப் போகும் சம்பவம் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இப்படி ஒரு நிகழ்வு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டு அரசியலில் சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அவர் அவரது தமிழ் தேசிய கொள்கை அப்படிங்கிறத பேசும்போது ரொம்ப குறைவான ஆட்களோட எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ தெருக்குதோறும் பேசிக்கிட்டு இருந்த அந்த சீமானை இவர் ஒரு ஆளாக கண்டுக்கக்கூடாது, செய்திகளில் கூட அவர் பெயர் வரக்கூடாதுன்னு சொல்லி தவிர்த்து கொண்டிருந்த அந்த மிகப்பெரிய இமயமாக நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த திராவிட கட்சிகளில் ஒரு கட்சி மொத்தமாக சோரம் போயிருச்சு. இன்னொரு கட்சி திராவிட மாடல்னு ஊரை ஏமாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர்களும் அண்ணன் சீமான் சொல்லியது போல் சீமான் வாழ்க, இல்லை சீமான் ஒழிக, இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு அரசியலாக மாறி நிற்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்கள் தான். அவருடைய உழைப்புங்கிறது அளப்பரியது. இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது தந்தை பெரியார் அவர்களது பேச்சுக்களை திரிபாக கூறி, அதே நேரத்தில் தந்தை பெரியார் அவர்களை இழிவாக கூறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமகிருஷ்ணன், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, அவர் வந்து இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து நான் சீமான் வீட்டுக்கு நேரடியாக போகிறேன், அவர் எனக்கு ஆதாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறாரு. இந்த நிகழ்வு தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக சீமான் அவர்களை மட்டுமே குறிவைத்து கொண்டு ஏதாவது ஒரு வகையில் அவரை வந்து பார்த்திங்கன்னா முடித்து விட வேண்டும், அந்த கட்சியுடைய வளர்ச்சிங்கிறத தடுத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடவே நேரடியாக களம் இறங்க முடியாத இந்த திமுக என்கிற கட்சி அவர்கள் இட்டம் இருக்க அத்தனை அல்லற சில்லறைகளாகவும் ஒவ்வொருத்தவங்களாக அனுப்பி வைத்து இப்போ தான் வந்து சீமான் அவர்களுக்கு எதிர்ப்பாக கண்டனத்தை ஒரு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடத்துகிறேன்னு சொல்லி காமெடி பண்ணி முடிச்சிருக்காங்க. அடுத்து நாளைய தினம் இப்படி ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வீடியோவை இவர் வெளியிட்டிருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.